அனைவருக்கும் வணக்கம். அரசினர் மகளிர் மேல்நிலைப்பள்ளி, சேந்தமங்கலம், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கோம். எஸ்ஐடிபிக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். அந்த ப்ராஜெக்டோட நேம் வந்துட்டு பேதை முதல் மடந்தை வரை.
இந்த ப்ராஜெக்டோட மெயின் நோக்கம் என்னன்னா, நாங்கள் பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறையிலேருந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்காக தான் இதை வந்து செஞ்சுருக்கோம். இது வந்து பேதை முதல் மடந்தை வரை அப்படிங்கிறது தான் இதோட டைட்டில். இது வந்து நாங்கள் எஸ்ஐடிபி ப்ராஜெக்ட்காக செஞ்சுருக்கோம்.
இப்போ இதோட ஒர்க்கிங் ப்ராசஸ் தான் இங்கே காட்ட போகிறோம். இதில் வந்து ஏபிசிடி எல்லாருமே ஒரு ஸ்டூடெண்ட்ஸு. இதில் வந்துட்டு ஐடி கார்டில் வந்துட்டு நாங்கள் கியூஆர் கோட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அந்த சிப்பும் வச்சுருவோம். இது வந்துட்டு ஸ்கேனர். இந்த கியூஆர் கோட் மூலிமா இங்கே ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா இவங்க வந்து ப்ரெசன்ட் லைட் எரியும். கட் பண்ணிடுங்க. இப்போ வந்து ஆப்சென்ட்ல லைட் வந்து எரிஞ்சிச்சுன்னா, ஐயோ, இப்போ வந்து ஆப்சென்ட் லைட் வந்துட்டு அஹ், எரிஞ்சிட்டே இருக்கும். அதனால அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் போயிடும். அதுக்கப்புறமேட்டு இப்போ அவங்களுக்கு எதனா ஒரு ப்ராப்ளம்னா அந்த சிப் மூலியமா வந்துட்டு கண்ட்ரோல் ரூம்க்கு வந்து இன்டிமேஷன் வந்துடும். நம்ம அவங்கள ட்ரேஸ் பண்ணி அவங்கள ரெஸ்கியூ பண்ணி அவங்கள காப்பாற்றிடலாம்.
இப்போ இதே மாதிரி போகிற வழியிலேயே அவங்களுக்கு எதாவது ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம கன் அவங்க சிப் மூலயமா நம்ம கண்ட்ரோல் ரூமுக்கு இன்டிமேஷன் கொடுப்பாங்க. அப்போ நம்ம அந்த லொக்கேஷன் ட்ரேஸ் பண்ணி அவங்கள போய் உடனே ரெஸ்கியூ பண்ணிடலாம். இதை வந்து ஐடென்டி கார்டில் மட்டும்தான் வைக்கணும்னு இல்லை, நம்ம ஸ்கூல் பேக்கில் கூட இந்த சிப்பை கனெக்ட் பண்ணி அதை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலாம். இப்போ வந்து இதை நம்ம டெமோவாக பண்ணி காட்டுறோம்.
லைட். இப்போ வந்து இதோட ஒர்க்கிங் மாடல் தான் இங்கே பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஸ்டூடெண்ட் ஏ வராங்க. ஸ்கேன் பண்ணுங்க. இப்போ ஸ்டூடெண்ட் ஏ வந்து ஸ்கேன் பண்ணிட்டாங்க. ஆப்சென்ட் லைட் ஆஃப் ஆயிட்டு க்ரீன் லைட். சி சியும் க்ரீன் லைட்.
ஸ்கேன் பண்ணிட்டாங்க. இப்போ க்ரீன் ரெட் ஆஃப் பண்ணிடு.
அடுத்து டி வாங்க. டி ஸ்கேன் பண்ணிட்டாங்க.
இப்போ இதிலேருந்து அவங்க ஆப்ஷனுங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம் ஓகேங்க.
ஆ, இதுக்கப்புறம் பேசுவியா கேஷுவலா?
இதுக்கப்புறம் நான் பேசுகிறேன்.
ஆன் பண்ணட்டுமா?
இவங்க ஆப்சண்ட்டு நமக்கு தெரிஞ்சிச்சு. அதனால ஃபர்ஸ்ட் வந்து இவங்களோட பேரண்ட்ஸ்க்கு வந்து ஃபோன் போயிடும்.
ம்.
சப்போஸ் அவங்க வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிட்டாங்கன்னா அந்த சிப் மூலியமா நம்மளோட கண்ட்ரோல் ரூமுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்துடும். அது மூலியமா நம்ம அவங்கள போய் சேஃபாக கூட்டிகிட்டு வந்துடலாம்.
இதில் இப்போ என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு பெண் குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போகிற வழியிலையோ வர வழியிலையோ அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அவங்க பயப்படாமல் உடனே அந்த ஐடென்டிட்டியில் இருக்க ஐடென்டி கார்டில் இருக்க சிப் மூலயமா இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க அப்படின்னா நாங்கள் உடனே போய் அவங்கள காப்பாற்றிடலாம் அப்படிங்கிறத இந்த ப்ராஜெக்டோட மெயின் நோக்கம். இந்த ப்ராஜெக்ட் வந்து பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கிற வன்முறையிலேருந்து அவங்கள காப்பாற்றுறதுக்கு ஒரு பெரிய தீர்வாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you.